என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களின் 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை முதலமைச்சரின் உத்தரவின்படி நேற்றும் இன்றும் நடைபெற்றது. பல்வேறு சங்கங்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளை எல்லாம் முதல்வர் அலுவலகத்தில் விவாதித்து அந்த கோரிக்கைகள் குறித்து நீதித்துறையுடன் விவாதிக்க வேண்டியது இருக்கிறது. சிலவற்றை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று எவற்றை தீர்க்க முடியுமோ, எவற்றை நிறைவேற்ற முடியுமோ அவற்றை நிறைவேற்றுவதற்கு உறுதி எடுக்கப்பட்டு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த ஊதிய ஒப்பந்தம் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இதில் பேசிய பலருமே விரைவாக இந்த ஒப்பந்தத்தை முடிக்க வேண்டும் என்று தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அரசும் விரைவாக இந்த பேச்சுவார்த்தையை முடித்து அவர்களுடைய கோரிக்கைகளில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவற்றை ஏற்றுக்கொண்டு அறிவிப்பதற்கு விரைவாக நடவடிக்கை எடுப்போம். எனவே முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று நிதித்துறையின் நிலைக்கு ஏற்ப எந்தெந்த கோரிக்கைகள் முக்கியத்துவம் என்று கவனிக்கப்பட்டு பேச்சுவார்த்தை விரைவில் தேதி அறிவிக்கப்பட்டு நிறைவு பெறும். ஒவ்வொரு சங்கத்துக்கும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்கிறது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் அனைவரையும் ஒன்றாக வரவழைத்து அதில் முடிவுகள் சொல்லப்பட்டு மேற்கொண்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசி அதன் விவரங்கள் அறிவிக்கப்படும். சதவீதம் என்பது ஒவ்வொரு சங்கம் ஒரு சதவீதம் குறித்து கேட்கிறார்கள். அதை கொடுப்பது பற்றி நிதித்துறையுடன் பேசி முடிவெடுப்போம். ஒவ்வொரு சங்கங்களின் கோரிக்கைகளையும் நாங்கள் குறிப்பெடுத்து உள்ளோம். அவற்றை குறித்து முடிவெடுக்க பின்னர் தெரிவிப்போம் என தெரிவித்தார்.
சரி, அவங்களுடைய முதன்மையான டிமாண்ட் என்னவா இருக்கு? அதுல நீங்க ஏத்துக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு?
ஒவ்வொரு சங்கத்திற்கும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்கிறது.
பிரதான கோரிக்கையா
அந்த பிரதான கோரிக்கை எது ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் உங்களுக்கு பேச்சுவார்த்தை முடிவு சொன்ன மாதிரி இருக்கும். எனவே பேச்சுவார்த்தை இரண்டாம் கட்டத்தில் எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரே செட்டிங்காக பேசி அதில் அந்த முடிவுகள் சொல்லப்பட்டு அவர்கள் ஏற்றுக்கொள்பவற்றை நாங்கள் என்ன மேற்கொண்டு செய்வற்றை பேசி உங்களுக்கு அந்த விவரங்கள் அறிவிக்கப்படும்.
எத்தனை சதவீதம் தொழிற்சங்கங்கள் கேட்கறாங்க, நம்ம எவ்வளவு கொடுக்க தயாரா இருக்கும்?
சதவீதம் அது ஒவ்வொரு சங்கத்திற்கும் இருக்கு. கொடுக்கிறது வந்து நிதித்துறையோடு கலந்து பேசி முடிவெடுக்கப்படும்.
இதுல பழைய ஓய்வூதிய திட்டம் கேட்டு பேசுறதா
சார், ஒருங்கிணை
நீங்க எல்லா விதமான கேள்விகளுக்கும் முடிவு என்பது அவர்கள் வைத்த கோரிக்கைக்கான முடிவாகத்தான் நான் சொன்னோம்.
சொல்றாங்க.
அதை இப்பொழுது சொல்வது என்பது சாத்தியமில்லை. ஏன்னா எல்லோருடைய கோரிக்கையும் நாங்கள் குறிப்பிடுத்திருக்கிறோம். அதில் தொகுத்து எது அதிகமான சங்கங்களால் கேட்கப்பட்ட கோரிக்கை, எது பிரதானம், எது சாத்தியம் இல்லாதது எல்லாம் முடிவெடுத்து தான் நாங்கள் அறிவிக்க முடியும். இன்றைக்கு அது குறித்து எதுவும் சொல்வதற்கு இல்லை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்,
அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த
நன்றி.
தொழிற்சங்கங்களுடைய ரெண்டு கட்டமான ஆலோசனை கூட்டம் சார்.
வாய்ப்பு இருக்கா சார்? ஓட்டுநர்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.